வாழ்க வளமுடன். உலகில் வேறெங்கும் இல்லாத அதிசயத்தக்க வகையில் இந்திய திருநாட்டில் ஒரு கிராமம் அமைந்துள்ளது. கதவுகளே இல்லாத சன் சிக்னாப்பூர் கிராமம். சன் சிக்னாப்பூர் மகாராஷ்டிர மாநிலம் அகமது நகர் மாவட்டம் நைவாசா வட்டத்தில் அமைந்துள்ளது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னர் பெய்த பெருமழை காரணமாக பனாஸ்நாலா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளத்தில் கனமான கல் ஒன்று மிதந்து வந்து சிக்னாப்பூரில் கரை ஒதுங்கியது. கல் எவ்வாறு வெள்ளத்தில் மிதக்கும் என எண்ணி அது என்ன மாதிரியான பொருள் என அறிய மக்கள் அதை ஒரு குச்சியால் குத்திய போது அந்த கல்லிலிருந்து ரத்தம் வழிந்ததைக் கண்டு அச்சமும் வியப்பும் அடைந்தனர். அன்று இரவு காட்சி கொடுத்த சனி பகவான் தான் இந்த கிராமத்தில் குடியிருக்கப் போவதாகவும் இங்கேயே வைத்து வழிபடும்படியும் கூறினார். மேலும் தன்னை வெட்ட வெளியில் வைக்கும்படியும் கட்டிடத்திற்குள் அடைத்து வைக்க வேண்டாம் என்றும் சொன்னதாக கூறப்படுகின்றது. இங்குள்ள சிவன் மற்றும் அனுமன் சிலைகளுக்கு முன்பு சனி பகவான் 5.5 அடி உயரத்தில் சுயம்பு வடிவில் கருங்கல்லில் அருள்பாலிக்கின்றார். ஒவ்வொரு நாளும் இவரை சராசரியாக 40,000த்திற்கும் மேல் பக்தர்கள் வந்து வழிபடுவதாக கணக்கிடப்படுகின்றது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சுமார் 3 லட்சம் பக்தர்கள் வந்து வழிபடுவார்களாம். சனிக்கிழமை வரும் அமாவாசை நாட்களில் சிறப்பு வழிபாடும் இங்கு நடத்தப்படுகின்றது. கோடிக்கணக்கில் பணத்தை வீட்டில் வைத்துவிட்டு பூட்டாமலேயே செல்லும் மக்கள். கதவுகளே இல்லாத சன் சிக்னாப்பூர் கிராமம் ஒரு தீராத மர்மமாக உள்ளது. இங்கு உள்ள வீடுகளில் மட்டும் கதவுகளே கிடையாது. கதவுகள் மட்டுமல்ல, ஜன்னல் கதவுகள் கூட கிடையாது. அது மட்டுமின்றி இங்கு உள்ள வங்கிகளில் கூட கதவுகளே கிடையாது. அது எப்படி சாத்தியம் என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் இது உண்மை. ஆம், சனி பகவான் இந்த ஊருக்கு வந்தது முதல் இன்று வரை ஊரில் திருட்டுக்களே நடைபெற்றதில்லை. அப்படி யாரேனும் இந்த விதியை நான் மாற்றுகிறேன் என்று முயன்ற சில நபர்களும் உயிர் துறந்ததாக சில சம்பவங்களை அப்பகுதியில் உள்ள மக்கள் சொல்கின்றார்கள். அதனாலேயே அப்பகுதிக்கு செல்லும் யாரும் எந்த பொருளையும் திருடிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருப்பார்கள். இன்று வரை பல ஆண்டுகளாக அந்த ஊரில் ஒரு திருட்டுச் சம்பவம் கூட நடக்கப்படவில்லை என்பது தனிச்சிறப்பு. எந்த வீட்டிலும் கதவுகளும் இல்லை, வெறும் துணிகள் மட்டுமே போட்டு வாசல்கள் மூடப்பட்டிருக்கும். ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு செல்பவர்கள் கட்டாயம் இந்த சன் சிக்னாப்பூர் கிராமத்திற்கு வாகனங்கள் மூலம் வந்து வணங்கி வழிபட்டு செல்கின்றார்கள். வாழ்க வளமுடன்.